Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அறிவுள்ளவர்கள் யாரும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அமைச்சர் P T R அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் தான் நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கரெக்ட், அவர் சொன்னது நூற்று நூறு உண்மை.
எதனால அப்படி சொல்றீங்க?
இருமொழி கொள்கை தான் பெஸ்ட்டு. தமிழை படிச்சுன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணால் வேலை செய்யலாம். இங்கிலீஷு கற்றுனா வெளிநாட்டுலாம் வேலை செய்யலாம். ஆனால் hindi கற்றுன்னு வெளிநாட்டில் போய் வேலை செய்ய முடியாது. இதுதான் உண்மை ஃபேக்ட்.
இப்போ இந்தியா தேவையில்லை நம்மளுக்கு, இது தமிழ் இருந்தாலே போதும். இந்தியாவில் யாருக்கு இது சொல்லு? தமிழ் மொழி தான். தமிழ் மொழி பேசினாலே போதும். hindi எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டு கொண்டாடிட்டு யார் அவசரப்படுது இன்னைக்கு? இன்னைக்கு மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக தமிழ் தான் பேசுகிறாங்க. இப்போ நார்த் இந்தியன்லாம் இங்கே நேராக வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? கேட்டால் hindi பேசணுமா hindi பேசணுமா மோடி சொல்கிறாரு. என்னத்துக்கு அவர்?
பாரதியாரும் சொல்லியிருக்காரு, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அவர் பல மொழி க கற்றவர், பல மொழி பேசக்கூடியவர். அதுபோல் இது வந்து தமிழ் தான் வந்து இருக்கிற மொழியிலே மூ மூத்த தமிழ் மொழி. அதாவது க சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து இது வந்து மூ அது அவ்வளோ பழமையான தமிழ். இது தெய்வ மொழி. அதாவது மற்ற மொழிகள்லாம் வந்து பிற மொழி கலப்பு, பிற பிற அதாவது மற்ற மொழிகள் எல்லாமே பிற மொழி கலப்பு கலப்பானது. தமிழ் மொழி மட்டும் பிற மொழி கலப்பு கலப்பு இல்லாமல் இருக்கும்.
நம் தமிழ்நாட்டுக்கு தமிழ் தான்
நம்ம தமிழ்நாடு தமிழ் தமிழ் தான் போகணும். இந்தியா படிக்க முடியும் போய் தமிழ் தான் படிக்கணும். தமிழ்நாட்டில் தமிழ் தான் இருக்கணும், உறுதிமொழியாக சொல்கிறேன்.
தேவையில்லை.
எதனால தேவையில்லை?
இங்கே இருக்கிற மொழியே சரியாக பேச மாட்டுறாங்க. வேறு எந்த மொழியை வந்து பேசி என்ன கொலை பண்ண போகிறாங்க? ஏற்றுக்க மாட்டாங்க. நாடு இருக்கிற நிலவரம் அப்படி இருக்குது. எத்தனைக்கிறாங்க தமிழ். இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் தான் நிறையா பேர் ஆகுது. அவர் இந்தியாவாகுது நிறைய சொல்லு. தமிழ் தான் முக்கியம், அப்புறம் தான் எல்லாமே.
அவங்க மும்மொழி கொள்கை எது வந்து என்னன்னா சமஸ்கிருதத்தை எடுத்துன்னு எடுத்து உள்ளே போகிறாங்க. தமிழ் அழிச்சிட்டு சமஸ்கிருதத்தை உள்ள வைக்கிறதுக்கு அந்த பிளான் பண்ணி அவங்க செய்கிறாங்க கொள்கை.
இப்போ மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையா தேவை?
தேவையில்லை, தேவையில்லை, கண்டிப்பாக தேவை.
எதனால தேவையில்லை?
இருமொழி கொள்கை தான். இருமொழி கொள்கை போதும்.
தமிழ்நாட்டுக்கு hindi தேவையில்ல, அது இங்கிலீஷ் தமிழ் இருந்தால் போதும். எல்லாம் hindi கற்றுட்டு இனிமேல் என்ன ஆக போகுது? இப்போ எல்லாம் ஹிந்திக்காரங்களாம் இங்கே வந்துருக்காங்க.
இப்போ சில பேருக்கு சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. இப்போ சிபிஎஸ்சியில் அவங்க hindi பசங்க பேசுங்க. இப்போ தமிழ் மொழினா இது பேர்னா ஸ்டேட் போர்டு, ஸ்டேட் போர்டு அது இதெல்லாம் தான் இவரால் தான் அவர் முதலமைச்சர் போராடி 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 இதெல்லாம் தான் உங்களால் ஏன் நிதி இப்போ நிதி ஏன் கொடுக்க மாட்டேன், நிதி இப்போ ஏன் நிதி கொடுக்க மாட்டேன் சொல்லு. இவர் நிதி கொடுத்துருந்தா இல்லை உங்களை பற்றின எதுவுமே திட்டலையே, உங்களை பாரதிய ஜனதா எதுவுமே திட்டலையே, ஏன் நிதி கொடுக்க மாட்டேன் எங்களுக்கு சொல்லுங்க. இப்போ நீ விற்கிற விலைவாசிக்கு எல்லாம் ஏற்றிட்டேன். அங்கே மட்டும் இப்போ டெல்லியில் கேஸு விலை இப்போ நானூறுரூபா ஏற்றிட்டேன். இப்போ நானூறுரூபா, இன்னைக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபா இல்லை கேஸு. அப்போ ஏன் ஏன் எல்லாத்தையும் ஏற்றி தங்க விலை ஏற்றிட்டேன். ஆ அறுபத்தி நாலாயிரம் மேடம். அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தது தங்கம், ஐம்பதாயிரம். இன்றைக்கி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுல்ல. ஒன்று கேளுங்க, சப்போஸு ஷேர் மார்க்கெட்டு.
தமிழ் தாய்மொழி, அவங்கவுங்களுக்கு தாய்மொழி வந்து முக்கியம். தமிழ் மொழியும் படி தமிழ் மொழி தான் பேசணும். தாய்மொழி தமிழ் மொழி தான் பேசணும். ஆங்கிலம் வந்து உலக அதாவது பிஸ்னஸ் லாங்குவேஜ். அது ஆங்கிலம் வந்து இப்போ பொதுவான மொழி, அது ஆங்கிலமும் தேவை. தமிழும் தமிழ் வந்து தாய்மொழி, ஆங்கிலமும் தேவை. hindi வந்து வேணுன்றவங்க படி படி கற்று படிக்கலாம், பேசலாம். அது வந்து தப்பு, அதாவது எந்த மொழியும் எதிர் அதாவது எதிர்ப்பான மொழி கிடையாது. தேவை இருந்தால் படிச்சு தெரியும், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி தான். தேவை தேவைப்படுறவங்க படித்து படிக்கலாம், பேசலாம், அவ்வளோதான். மற்றபடி அவங்கவுங்க இது வந்து மொழி வந்து இப்போ நாட்டில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, எவ்வளோ நிறைய நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயம்லாம் இருக்குது. மொழியை வந்து அவங்க இது இதோட போதும்ன்ட்டு நிறுத்திக்கணும், அவ்வளோதான்.
அதெல்லாம் வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்க தேவை, நம்ம நாட்டுக்கு நம்ம தேவை. தமிழ்நாட்டுக்கு தமிழ் தான் முக்கியம். எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அது தமிழ் தான் தேவைன்னு சொல்கிறேன். hindi எதுக்கு தேவை? இந்தியா படிக்க போகிறோம் நம்ம போய் இந்தியா போய் hindi நாட்டில் போய் படிக்க போகிறோம், வேலை செய்ய போகிறோம். hindi நாட்டில் இருக்கிறோன்னா தமிழ்நாட்டுக்கு வரோம் வேலைக்கு, தமிழ்நாட்டில் இருந்தால் hindi நாட்டுக்கு போகிறோம்.
சார் பரவாயில்ல, தேவையில்ல. கேட்டு இருக்கார், தளபதி இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. Don't worry.
Tamil தான் வந்து நமக்கு தாய், நம்மளுக்கெல்லாம் தாய்மொழின்றாங்க. அது அப்போது சொல்கிறாரு சமஸ்கிருதம் வந்து தம சமஸ்கிருதம் தான் தாய்மொழின்ற போல சொல்கிறாங்க. நான் வந்து அவர் வள்ளலார் சொல்கிறாரு, சமஸ்கிருதம் வந்து சம சமஸ்கிருதம் தாய்மொழியாக இருந்தாலும் தமிழ் தந்தை மொழின்னு முன்னிலைப்படுத்துகிறார் தமிழை, இல்லைங்களா? ஏன் அதாவது தமிழ் மொழி தாங்க பிற மொ பிற மொழி ப கலப்பு இல்லாதது. மற்ற மொழியெல்லாம் பிற மொழி கலப்பு உள்ளது தான். தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எக்ஸட்ரா எல்லாமே hindi hindi உள்பட சமஸ்கிருதம் மிக்சிங். அதே மாதிரி ஆங்கிலமும் வந்து பிற மொழி கலப்பு இல்லாதது, தமிழ் மொழி பிற மொழி கலப்பு இல்லாதது. அப்படி அதாங்க அவங்களுக்கு தே தேவைப்பட இப்போ வந்து இப்போ பே இப்போ எல்லாமே வந்து ரயில்வேல, பேங்க்கில் எல்லாத்துமே hindi hindi லாங்குவேஜ் படிக்க பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி, எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷன் தான் தான் வேலையில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. மிலிட்ரியாக இருக்கட்டும் எல்லாமே இங்கிலீஷ் hindi அதை கேட்குறாங்க. அப்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாங்க, கல்ஃப் கண்ட்ரிக்கெலாம் போனால் hindi இருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். வேலை அதாவது எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புக்காக படிக்கலாம் hindi படிச்சு. மற்றபடி தமிழ் இங்கிலீஷ் நமக்கு முக்கியமானது.
இந்தியாவில் எல்லாமே hindi தான். hindi அவங்கவுங்க நாட்டுக்கு அந்த பாஷை, நமக்கு நாட்டுக்கு நமக்கு இது நமக்கு தேவையில்லை hindi. அவர் வந்து வேர்ல்டை பண்ணி வச்சுக்கிட்டு அவர் அவர் வந்து அடுத்ததெல்லாம் வர முடியாது. பிரதமர் எல்லாம் வா வாய்ப்பே கிடையாது அடுத்ததெல்லாம். ஆ.
இது இது தமிழ்நாடு எப்போ மு தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அவங்களாம். அதெல்லாம் முடியவே முடியாது.
அதுதாங்க, இது வந்து ஓர வஞ்சனை தாங்க. அது தமிழ்நாடுன்னா வே வெளிநாடா? தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஜிஎஸ்டி பணத்தை மட்டும் வாங்கிக்க தெரியுது. ஜிஎஸ்டி பணம் ஜிஎஸ்டி பணம் வாங்கிடுறாங்களா? ஜிஎஸ்டி பணம் தமிழ்நாட்டுக்கே கொடுத்துட்றாங்களா? ஜிஎஸ்டி பணம் மட்டும் வாங்கிக்க தெரியுது. தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ ஓர வஞ்சனை பண்ணுங்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கரெக்டாக தீர்ப்பு கொடுத்தாங்கிறாங்க, தெளிவாக தீர்ப்பு கொடுத்துனுக்குறாங்க. அப்போ கூட அவங்க புத்தி வரமாட்டுது.
அது வந்து ஏதோ ஏதோ கட் ஆஃப் மார்க் மாதிரி வச்சு தமிழ்நாட்டில் அதை ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு இது இருக்குது. இந்த இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தான் மெயினு. இங்கிலீஷு ஆல் எல்லாருக்கும் தேவையானது. ஹிந்தின்றது வந்து ஒரு வடநாட்டுக்கோ ஒரு இதுக்கோ போனால் தான் hindi தேவை. தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு hindi தேவையில்லை. இருந்தாலும் ஹிந்தின்னு ஒன்று கற்றுக்கிட்டோம்னா வெளியே எங்கே போனாலும் ஓரளவுக்கு உதவும். அதே டைமில் வந்து இந்த கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணுன்றாங்கல்ல, அது இல்லாமல் அது கட் ஆஃப் மார்க் வச்சு தமிழ்நாட்டில் விட்டால் நல்லாயிருக்கும். அதுதாம்மா வேணுன்றது போகிறாங்க, போகட்டும், வேணாம் வேணாம்னு சொல்லலை. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்கிட்ட பேசி இந்த தேவை கற்றுக்கிறவங்க கற்றுக்கிட்டோம், எக்ஸாம் எழுதுறவங்க எழுதிட்டோம், ஆனால் கட் ஆஃப் மார்க் கொடுக்க சொல்லுங்கன்றேன். அதாவது வந்து அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் பாஸுன்ற மாதிரி இதில் ஒரு டென் மா பத்து மார்க் பதினஞ்சு மார்க் எடுத்தால் பாஸுன்னு சொல்கிறத சொல்லுங்கன்றேன்.
அவர் சொல்லுவார், ஆயிரத்தி எட்டு சொல்லியிருப்பார், அங்கேருந்து வந்துக்கிறார் அவர், அப்படி தான் தேவைன்னு சொல்லுவார்.
இப்போ இந்தியா தேவையில்லை நம்மளுக்கு, இது தமிழ் இருந்தாலே போதும். இந்தியாவில் யாருக்கு இது சொல்லு? தமிழ் மொழி தான். தமிழ் மொழி பேசினாலே போதும். hindi எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டு கொண்டாடிட்டு யார் அவசரப்படுது இன்னைக்கு? இன்னைக்கு மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக தமிழ் தான் பேசுகிறாங்க. இப்போ நார்த் இந்தியன்லாம் இங்கே நேராக வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? கேட்டால் hindi பேசணுமா hindi பேசணுமா மோடி சொல்கிறாரு. என்னத்துக்கு அவர்?